மாயா வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் மீட்டப், அதாவது jovika, Poornima, nixen, Akshaya இவங்கெல்லாம் முன்னாடியே மீட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த தடவை மாயா வெளில வந்த பிறகு மறுபடியும் jovika, Vanitha, அதுக்கப்புறம் Poornima அக்கா ஸ்வாஹாதா, அப்புறம் நம்மளுடைய கானா பாலா இவங்க எல்லாருமே மீட்டப் பண்ணி போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. அண்ட் jovika லாஸ்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் மன திருப்தியாக என்னுடைய ஃப்ரெண்டுக்காக பேசினேன் அப்படின்ற ஒரு திருப்தி போதுமே, மற்றவங்க ஜெயிக்கிறாங்க இல்லை எனக்கு அது பிரச்சனை கிடையாது, என் மனசாட்சிப்படி நான் அவங்களுக்கு நின்று இருக்கேன் அப்படின்றது எனக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. மாயாவுக்கு கூட நின்னது எனக்கு பெரிய ஹாப்பின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வனிதாவுமே வந்து டைரெக்டாக மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி லைட்டாக அப்படியே காட்டிக்காத மாதிரி அர்ச்சனா அப்போஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பட் அதை மீறி அர்ச்சனா ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ Poornima ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. 5 ஃபைனலிஸ்ட்டுக்கும் கங்க்ராட் சொல்லியிருக்காங்க. It's not a winning, அதாவது ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது, அங்கே வாழ்ந்திருக்கோம் அதுதான் முக்கியம். அதுவும் ஃபஸ்ட்டு அர்ச்சனா, உங்களை நான் உள்ளே சந்தித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தீங்க, கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க, முக்கியமாக அந்த ட்ரிப்பு முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் உங்க கூட இருந்த நாட்கள் என்ஜாய் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி Poornima சொல்லியிருக்காங்க அர்ச்சனாக்கு. Poornima மணியை கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க ஷோவில் இருக்கும்போது. மணிலாம் ஒரு ஆளையில முட்டாள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மணி உன் கூட ஷோவில் நான் இருந்ததை ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன், உன்னுடைய ப்ரெசன்ஸை நான் வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஃபைனலிஸ்டான மாயா, ப்ரோ நீ தான் ரியல் ஃபைட்டர், வின் பண்ணுறன்றது அடுத்த விஷயம், உன்னை கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி நான் கண்ணீர் துளி சிந்தி சொன்ன வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப ட்ரூவான ஒரு பர்சன், நிறையா சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி Poornima சொல்கிறாங்க. அதே மாதிரி தினேஷ்க்கும் விசித்ராக்கும் ஒத்து வராது எப்படியோ அதே மாதிரி Poornimaவுக்கும் தினேஷ்க்கும் ஒத்து வராது. இப்போ Poornima தினேஷ்க்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, you are a cool soul, நீங்கள் வெளியிலையாவது கேம் இல்லாமல் நாங்கள் உங்களை பார்க்கணுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் விஷ்ணு தான் பயங்கரம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காம்படிட்டிவ் ரொம்ப பயங்கர எக்ஸ்ட்ரீம்லி காம்படிட்டிவ் அண்ட் டிட்டர்மைண்ட், ரொம்ப சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏண்டா டேய் அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டாகும் போட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஜஸ்ட் ஒரு கால் தான் போதும், கண்டிப்பாக நீங்கள் கூப்பிட்டா ஓடோடி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டாக் ஏண்டா டே போட்டு Poornima ரவின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. அண்ட் then Poornima Ravi நடித்த செவப்பி அது வந்து ப்ரொமோஷனுக்காக நிறைய இதில் ப்ரொமோட் பண்ணிட்டும் இருக்காங்க. Poornima பற்றி நமக்கு தெரியும், உள்ளே இருக்கும்போது எப்படி பேசுவாங்க, அதுக்கப்புறம் டக்குன்னு டபால்னு காலில் கூட விழ தயங்காத ஒரு ஆள். Have game is a game, அவ்வளோதான். நீங்கள் என்ன இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.